அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு அறிவியல் பயிற்சி நூல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இயல் ஒன்று எனது உடல் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த பெட்டியில் வந்து உறுப்புகளை வந்து கொடுத்துருக்காங்க, உள்ளுறுப்புகளை. அதை வந்து கண்டுபிடித்து வட்டமிட சொல்கிறாங்க. அடுத்து வந்து வெளி உறுப்புகளுக்கு பச்சை வண்ணமும் உள்ளுறுப்புகளுக்கு சிகப்பு வண்ணமும் தீட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம அதற்கு தகுந்தாற்போல் மாணவர்களை தீட்ட சொல்லணும். அதற்கடுத்தா பார்த்தீங்கன்னா மூளையின் பாகங்கள், மேலே இருக்கிறது முன்மூளை, நடுவில் இருக்கிறது நடுமூளை, கீழே இருக்கிறது பின்மூளை அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? அடுத்தா வர்றது வந்து பொறுத்து கேட்குறாங்க. கட்டளை மையம் வந்து மூளை, மூளையின் பகுதிகள் வந்து மூன்று, மூளையை பாதுகாப்பது வந்து மண்டை ஓடு. இது எல்லாமே தெரியும். அந்த குழந்தைகளுக்கு கேட்டோம்னாவே அவங்க சரியாக சொல்லிடுவாங்க. அடுத்தா பார்த்தோம்னா மூளையினுடைய கட்டளைகள் இங்கே சிதறி கிடக்குது, அதை எடுத்து எழுதுன்னு சொல்கிறாங்க. நிறையா இருக்குது, நம்ம இங்கே கொடுத்துருக்கிறதா எழுதணுங்கிற அவசியம் இல்லை. இது இல்லாமல் இன்னும் வேறு கட்டளைகள் நிறையா இருக்குது, அதை எழுதலாம். அடுத்து மூளை வண்ணமிட சொல்கிறாங்க. மாணவர்களுக்கு பிடித்தாற்போல் வண்ணமிட சொல்லுங்கள். இதே போல் தான் வண்ணமிட வேண்டும் அவசியம் இல்லை, அவங்களுக்கு பிடித்தாற்போல் வண்ணமிட்டுக்கொள்ளலாம். அடுத்து வந்து ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு. ஆக்சிஜன் உள்ள காற்று உள்ள வெளியே போது, வெளியே வந்து ஆக்சிஜன் அற்ற காற்றை வெளியேற்றிடுறோம். சரிங்களா? அடுத்து இரைப்பையை வண்ணம் தீட்ட சொல்லியிருக்கிறாங்க. மாணவர்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலரில் வண்ணம் தீட்ட சொல்லலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இரைப்பை, அதே மாதிரி இரைப்பை இது எல்லாமே வந்து ப்ரௌன் இல்லைன்னா ரெட் அந்த மாதிரி போட சொல்லலாம், பச்சை மாதிரி போட வேண்டாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இரைப்பையுடன் தொடர்புடையது பார்த்தீங்கன்னா ஜே வடிவம். அடுத்து வந்து செரித்தல். இந்த ரெண்டும் வந்து இரைப்பையுடன் தொடர்புடைய சொற்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதயத்துடன் தொடர்புடைய சொற்கள் வந்து இதயத்தசையும் ரத்தம் இரைத்தல், இந்த ரெண்டும் வந்து இதயத்துடன் தொடர்புடைய சொற்கள். இதை வந்து மாணவர்கள் வந்து குறிக்கணும். அடுத்து பொருத்தமான விடையை எழுத சொல்கிறாங்க. ரத்தம் இறைக்கும் உறுப்பு இதயம். அடுத்து வந்து இதயம் நுரையீரலுக்கு இடையில் இருக்குது. அடுத்து வந்து இதய தசையால் இதயம் ஆனது. அடுத்து பார்த்தோம்னா சரியானதுக்கு சரினும் தவறானதுக்கு தவறுன்னு போட சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு உறுப்புலையும் வந்து அதனுடைய அதனுடன் தொடர்புடையது சரியானது ஒன்றும் தவறானது ஒன்றும் கொடுத்துருக்காங்க, அதை போடணும். அதுக்கடுத்து வண்ணமிடுக. இதுவும் அதே மாதிரி தான் வண்ணமிட மாணவர்களை வந்து ரொம்ப ஆசையாக வண்ணமிடுவாங்க, வண்ணமிட சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? சின்ன குழந்தைக்கு வந்து எதெல்லாம் வரும், பெரியவங்களுக்கு என்னென்னலாம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எனக்கு சொல்கிறாங்க, எந்த பற்கள் வந்து வரும் அப்படின்றது. அதற்கடுத்தபடியாக கண்ணுக்கு நல்லது தரக்கூடிய பொருள் நம்ம எது வேணாலும் வரைய சொல்லலாம். கேரட் ஈஸியாக வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், வண்ணம் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அதனால் அதை வரைஞ்சிருக்கோம். அடுத்து வந்து ஃபஸ்ட்டு வந்து எலும்பு, அடுத்து வந்து தசை, அதற்கடுத்து எலும்பு, அதற்கடுத்து மறுபடியும் தசை. அதற்கடுத்து எலும்பிற்கு சக்தி தருவது வந்து முட்டை, பால், அந்த மாதிரி பால் பொருட்கள், பன்னீர். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக இதய துடிப்பு அறிய உதவும் கருவி ஸ்டெத்தஸ்கோப்பு. அடுத்து வந்து ஆக்சிஜன் மற்றும் carbon dioxide, oxygen carbon dioxide. அதற்கு அடுத்தபடியாக பால் பற்கள் மற்றும் நிலைத்த பற்கள் மூன்றாவது கேள்விக்கு விடை. நான்காவது கேள்விக்கான விடை வந்து உடற்பயிற்சி செய்யணும். ஐந்தாவது கேள்வி வந்து மூ. சரிங்களா? மீதி உள்ளதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.